Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நாம் Girls F M-ல பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, உண்மையிலே இந்த டாபிக் வந்து நிறைய பேருக்கு செட் ஆகுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த லைஃப்பில் உண்மையிலே அதிகமாக நடந்திருக்க ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அப்படி என்ன டாபிக்னு தானே யோசிக்கிறீங்க? நம்பிக்கை துரோகம். நம்மளோட லைஃப்பில் நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாதவங்க ரெண்டு பேர் இருக்கலாங்க. அந்த ரெண்டு பேருமே நம்மளோட அம்மாவாக இருக்கலாம், இல்லை நம்ம அப்பாவாக இருக்கலாம். நம்ம என்ன தான் அவங்கள வெறுத்தாலும் ஒதுக்குனாலும் திட்டினாலும் நம்ம லைஃப் பற்றி கவலைப்படுறவங்களும் யோசிக்கிறவங்களும் அவங்களா மட்டும்தாங்க இருக்க முடியுமே. நம்ம வேற யாரோ ஒருத்தர் மேலே நம்பிக்கையை வச்சுட்டு நம்மளை நம்புகிறவங்கள ஏமாற்றிட்டு இருக்கோங்க. நாம் இன்னொருத்தரை நம்பிட்டு இருக்க மாதிரி தானே நம்மளை இன்னொருத்தரும் நம்பிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் மேலே நம்பிக்கை வர்றது அவ்வளோ ஈஸியே கிடையாதுங்க. அந்த நம்பிக்கை வச்ச பிறகு நம்மளோட நம்பிக்கையை ஈஸியாக உடச்சிட்டு போயிடுவாங்க. நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுவாங்க. நம்மளோட எல்லா சூழ்நிலையும் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இருந்தாலும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்களோட சுயநலத்துக்காக நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. ஒருத்தர் மட்டும் இன்னொருத்தரை நம்பிட்டு இருந்தால் போதாதுங்க. அந்த பக்கம் இருக்கிறவங்களும் நம்மளை உண்மையாக நம்பிட்டு இருந்தால் கண்டிப்பாக நம்மளை விட்டு போகவே மாட்டாங்க. இன்னும் சில பேருக்கு ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை ரிலேஷனாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸு, லவ்வு எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக நமக்கு ஒரு நம்பிக்கை துரோகி இருப்பாங்க. நம்ம யாரை அதிகமாக நம்புகிறோமோ முதல்ல அவங்க தான் நம்மளை ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அவங்கள நம்பிட்டு இருக்கிற நாம தாங்க கடைசியாக முட்டாளாக ஆயிடுறோம். அந்த நம்பிக்கை அப்படின்றது உண்மையிலே ஒரு விலை மதிப்பற்ற பரிசு தாங்க. ஒருத்தர் மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு வைங்க. அவங்க ஏமாற்றிட்டு போயிட்டா அந்த நொடி நிமிஷம் நமக்கு நரகமாக தாங்க இருக்குமே. ஒரு சின்ன ஏமாற்றத்தை கூட நம்மளால் தாங்கிக்கவே முடியாது. உங்களால் கடைசி வர அவங்க கூட இருக்க முடியல அப்படின்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு நம்பிக்கையே கொடுக்காதீங்க. ஒருத்தருக்கு நம்பிக்கையை கொடுக்கறது உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. அந்த நம்பிக்கையால் ஏமாந்ததுக்கப்புறம் இருக்கிற வலி உண்மையிலே பெருசு தாங்க. ஒரு நம்பிக்கையால் ஏமாந்ததுக்கு அப்புறம் தாங்க யாரையும் நம்பவே கூடாது அப்படின்ட்டு முடிவே பண்ணிடுறோம். ஓகே காய்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட Girls F M subscribe பண்ணுங்கள்.